ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதுல இன்றைக்கு இரவுல செய்யறதுக்கு மிக பொருத்தமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போறோம். சுப்ஹானல்லாஹ், இதை மட்டும் ஒவ்வொரு இரவும் நீங்க தவறாம நீங்க ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் மறு நாளே நீங்க நினைக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நடந்துகிட்டே வரும். இதை தொடர்ச்சியா நீங்க செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு எந்த விதமான தேவைகளும் மிச்சமே இருக்காது. இன்னும் இரவு நேரத்துல நம்முடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கே ரொம்ப டயர்டா இருக்கும், தூக்கம் வரும் போல இருக்கும். அந்த நேரத்துல அமல் செய்யறது அப்படிங்கறதே ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். அந்த நேரத்துல நம்மளோட மனசு ரொம்ப சின்ன அமலை தான் தேடும். ஆனா பவர்ஃபுல்லான அமலா இருக்கணும் அப்படிங்கிறதையும் தேடும். அதற்கு இந்த அமல் பொருத்தமான ஒரு அமல் தான். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, இரவுல இத மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா போதும். மற்ற அமல்கள் நீங்க செய்றீங்க செய்யல, ஆனா இத மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒவ்வொரு நாளும் மாற்றங்கள் அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீங்க எந்த மாதிரி லட்சிய கனவுகள் வச்சிருக்கீங்களோ அதை நோக்கி நீங்க போய்கிட்டே இருப்பீங்க. சுப்ஹானல்லாஹ். என்னுடைய வழமை எப்படி அப்படின்னா, இந்த திக்ரை நான் தினமும் தவறாம பத்து முறை நான் ஓதிடுவேன். அப்ப எனக்கு ஒரு மன திருப்தியா இருக்கும். ஏன்னா இரவுல எப்பவுமே நம்ம அல்லாஹ்வோட சிறிது நேரமாவது நம்ம பேசணும். இன்னும் சக்தி பெற்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட்டு நம்ம பேசணும் அப்படின்னா அது இன்னும் நமக்கு ரொம்ப சிறப்பா முடியும் இல்லையா? அதற்கு இந்த அமல் பொருத்தமான ஒரு அமல் தான். இந்த வார்த்தையை சொல்லி நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்டீங்கன்னா அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, அதுதான் அல்லாஹ்வினுடைய மகத்தான ஒரு திருநாமம், யா வக்கீலு, பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவனே. இந்த ஒரு வார்த்தையை வெறும் மூணு முறை சொன்னாலே நம்முடைய எந்த விதமான ஆசைகளும் மிச்சம் இருக்காதான். சுபஹானல்லாஹ். ஆனா என்னுடைய வழக்கம் நான் பத்து முறை ஓதுவேன். ஏன்னா ஒரு கிதாப்ல பத்து முறை ஓதணும் அப்படின்னா நம்முடைய ஆசைகளை அல்லாஹ் கபூலாக்குவான் அப்படின்றத நான் படிச்சேன். அதுல இருந்து ரொம்ப வருஷமா நான் இந்த திக்ரை நான் பின்பற்றிட்டு வர்றேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை தவறாம நீங்க பின்பற்றுங்க. நீங்க எந்த மாதிரி தேவை இருந்தாலும் இத ஓதி அல்லாட்ட கேட்டீங்கன்னா அல்லாஹ் தருவான். அது மட்டுமல்ல, இத ஓத ஓத உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எந்த விதமான படைப்புகள், எந்த விதமான மனிதர்களுடைய உதவியுமே உங்களுக்கு தேவைப்படாது. யாரையும் நீங்க எதிர்பார்த்து வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா யாருக்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சா அது சரியா நடக்குமோ அவன்கிட்டயே நம்ம ஒப்படைச்சிருக்கும் போது நம்ம எதுக்காக மத்தவங்க கிட்ட உதவி கேட்கணும்? கண்டிப்பா அல்லாஹ் தாலா கிட்ட கேட்கறதுக்கு இதை விட சிறந்த வார்த்தையை நீங்க தேட முடியாது. ஏன்னா இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு மனுஷங்க இருக்காங்க, உயர்ந்த அந்தஸ்துல இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தோம் அப்படின்னா, இது உங்களாலதான் முடியும், எனக்கு கொஞ்சம் இதை முடிச்சு கொடுங்க, வேற யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம சொன்னாலே மனுஷங்களே முடிச்சு தருவாங்க. அப்படி இருக்கும்போது பொறுப்பை என்கிட்ட ஒப்படைக்கிறவங்கள நான் நேசிக்கிறேன், அந்த பொறுப்புக்கு உண்டான வேலையை நான் கவனிக்கிறேன்னு அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? எல்லா பொறுப்பாளர்களுக்கும் மிக்க பொறுப்பாளன் நம்முடைய ரப்பு. அவன்கிட்ட இத சொல்லி கேளுங்க. இதை நீங்க வளமையா நீங்க ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்வாதாரம் பெருகும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய அத்தனை தேவைகளுக்கும் இது போதுமானது. இதை விட ஈஸியான ஒரு அமலை நம்ம தேடி பிடிக்கவே முடியாது. எனவே இரவுல நீங்க தூங்க போறீங்க அப்படின்னா படுக்கையில படுத்துக்கொண்டே வெறும் பத்து முறை ஓதுங்க. அதுவும் முடியலையா வெறும் மூணு முறை ஓதிட்டு, அல்லாவே எனக்கு நாளைக்கு இதெல்லாம் நடக்கணும், இன்னும் எனக்கு இவ்வளவு பெரிய ஆசைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்க தினமும் தவறாம அல்லாட்ட நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைத்தே தீரும். அல்லாஹ் அதை நல்ல முறையில முடிச்சு தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான மிகச் சரியான இரவு நேர அமலை நாம் அனைவருமே தவறாமல் பின்பற்றி இதன்படி அமல் செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.